சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று என் அன்பு குழந்தைகளே, மகாபாரதத்தில் ஒரு மிக அழகான வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீ எத்தனை பாவம் வேண்டுமானாலும் செய்யலாம், செய்து கொண்டிருக்கலாம். அது இப்போது நடப்பு கணக்கில் முக்கியமல்ல. ஆண்டவன் முதலில் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டார். நீ செய்யும் அத்தனை கேடுகட்ட எண்ணங்களுக்கும் செயல்களுக்கும் துணை நிற்பான். ஆனால் நீ என்னைக்கு உன்னோட ஆட்டத்தை போதும் என்று நிறுத்தும் போது, இதற்கு மேல் என்னால் முடியாது, எனக்கு விரோதங்களும் துரோகங்களும் அதிகமாய்விட்டன என்று ஏமாந்து ஒரு இடத்தில் ஓய்வெடுக்கும் போது ஆண்டவனினுடைய ஆட்டம் ஆரம்பிக்கும். அப்போது பத்துக்கு பத்து அறைக்குள்ளேயே உன்னுடைய வாழ்க்கை முடிந்துவிடும்.